ஓ நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரஹே அமிர்தகலசகஸ்தாய திரைலோகநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணவே நம. காலபுருஷருக்கு இரண்டாவது ராசி ஸ்திர ராசி, முக அமைப்பை அழகை குறிப்பிடும் அற்புதம் பெற்ற ராசி. இந்த ராசியில்தான் மிருகசீரிசம் ரோகிணி நட்சத்திரமும் கிருத்திகை நட்சத்திரமும் அவதாரமாய் உள்ளது. மிகவும் கட்டான கட்டழகை பெற்றவரும் கவர்ச்சியான கண்களை உடையவரும் திட்டமிட்டு செயல்படும் சாதுரியம் படைத்தவரும் மற்றவர்களை ஏணிப்படியா விளங்கும் நல்லெண்ணம் படைத்த திடவான்களே, உங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள். கடந்த இரண்டரை வருட காலங்களில் உங்கள் வாழ்க்கையில் சொல்லனா துன்பமும் துக்கமும் துயரமும் இருந்தாலும் இந்த பதினஞ்சு நாட்களாக உங்கள் ராசிக்கு எட்டுக்கூடிய குரு பகவான் தனம் என்று சொல்லக்கூடிய இரண்டாம் வீட்டில் வாக்குஸ்தானத்திலிருந்து ஆறாம் இடத்தை பார்க்கும்போது இந்த காலகட்டங்களில் உங்களுக்கு ஆறாய் பெருகக்கூடிய பணப்பெருக்கம் தண்ணீர் போல் வரும். இந்த குரு பகவான் ஆறாம் வீட்டையும் எட்டாம் வீட்டையும் பத்தாம் வீட்டையும் பார்க்கும் பொழுது உங்களுக்கு பதவியோகமும் பணக்கார யோகமும் கிடைக்கப் போகின்றது. இது நிதர்சனமாக உள்ளது. திடீர் பணபரமும் திடீர் பதவியோகமும் சில ரிஷபராசிக்காரர்கள் இந்த காலகட்டங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் பொதுவாகவே பொறுமைசாலிகள். இந்த பொறுமைசாலிகளுக்கு இனிமேல் உங்கள் வாழ்க்கையில் ஏறுமுகம் கிடைப்பது நிதர்சனமான உண்மை. இதை யாரும் தடுக்க முடியாது பிரியமான சகோதர சகோதரர்களே. மேலும் உங்கள் எண்ணங்களின்படி நல்லது நடக்கும். ராகு பகவான் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடம் என்று சொல்லக்கூடிய பாக்கியமனையில் வரும் பொழுது அவற்றை உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் மனையிலிருந்து சனீஸ்வர பகவான் லாபத்தில் வரும் பொழுது சனீஸ்வர பகவான் லாபத்தில் வரும்போது மிகவும் யோகத்தை செய்வார். இந்த காலகட்டத்தில் ரிஷபராசிக்கு ராகு பகவான் பத்தில் இருக்கும்போது பதவியவும் பணக்காரையும் கிடைக்கும். பத்தி உள்ள ராகுவை குரு பகவான் பார்க்கும்போது சிலருக்கு அரசியல் நிரந்தரமான அமைச்சர் பதவியும் கிடைக்கும், ஆலயிர மாலையோரம் கிடைக்கும், மிகப்பெரிய ராஜாங்க பதவியும் கிடைக்கும். மூன்று கூடிய சூரிய பகவானே உங்கள் ராசியிலிருந்து இரண்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அந்த மிதுனமலையில் வரும் பொழுது உங்களுக்கு எதிர்பாராத தனவரவும் பொருள் வரவும் குருட்டு அதிர்ஷ்டமும் உங்களுக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் ராசிக்கு ஏழுக்கும் பன்னெண்டு கூடிய செவ்வாய் பகவான் நீச்சம் பெற்றிருந்தாலும் அவர் சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் வீட்டில் வரும்போது ஜூன் மாதத்திற்குள் சிலருக்கு திடீரென்று அதிர்ஷ்ட வழியில் எதிர்பார சொத்து சுகம் ஸ்திர சொத்து யோகம் கிடைக்கக்கூடிய யோகம் கிடைக்கும். இந்த வழியில் நீங்கள் பூர்வ புண்ணியம் பெறப்பட்டவங்க, யோகமானவர்கள் என்றே நாம் சொல்லலாம். மேலும் உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் ஆறுக்கும் ஒன்பது ஆறுக்கும் லக்னாதிபதியாக இருக்கும் சுக்கிர பகவான் உங்கள் ராசிக்கு பன்னிரெண்டாம் இடம் சொல்லக்கூடிய ரணருணரோகசாதி பன்னெண்டு வருவது விபரீத ராஜயோகத்தால் இந்த சுக்கிரனால் உங்களுக்கு எதிர்பாராத பணயோகம் இந்த காலகட்டத்தில் கிடைக்கப்படுது. ஆக மொத்தத்தில் இந்த ஜூன் மாதத்தில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் எதிர்பாராத பணவரவே கிடைக்க போகிறாங்க. இரண்டுக்கும் ஐந்து கூடிய புதன் பகவான் உங்கள் ராசியிலேயே வரும்பொழுது தனவரமும் பணவரமும் கிடைத்து பொருள் வரவும் புது புதுவரமும் கிடைத்து மிதமிஞ்ச செல்வாக்கு யோகம் படுத்து அனைவரும் அசத்தக்கூடிய ஆளுயர மாலைக்கு இந்த காலகட்டங்களில் நீங்கள் நிதர்சனமாக வளப்போறீங்க. பிரியமான சகோதர சகோதரி, ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டத்தில் நீங்கள் வாய்ப்பிருந்தால் ஏழுமலையான் தரிசனம் பண்ணுவது சிறப்பு, பெருமாள் வழிபாடு செல்வது சிறப்பு. மேலும் ஆஞ்சநேயர் வழிபாடு பண்ணுவதும் ஸ்ரீ லட்சுமி நரசிம்மர் வழிபாடு பண்ணுவதும் சிறப்பு. மேலும் நீங்கள் முடிந்தால் வெள்ளிக்கிழமை தோறும் விளக்கேற்றி லட்சுமி நரசிம்ம துதியை பா பாடி வருவதும் லட்சுமி சகஸ்ரநாமம் பாடி வருவதும் யோகம் விருத்தியாகும். ஆக மொத்தத்தில் இந்த காலகட்டங்களில் இந்த ரிஷபராசிக்காரர்கள் திடீர் பணவரவும் திடீர் புதையலையும் திடீர் பதவியும் கொடுத்து மிகப்பெரிய மன்னவராக இந்த ஜூன் மாதத்துக்கு ரிஷபராசி ஆக்கிவிடுது. நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.